பர்பியை வச்சு எப்படி குல்பி செய்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். 500 ml பால் எடுத்துக்கோங்க. பாலை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த பர்பியை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஒன்று போல் அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பால் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பாலை வந்து நல்லா கிண்டி கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா பால் வந்து 500 ml இருக்குது. 500 ml பாதி தான் இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த திக்னஸ் கிடைக்கும். இப்போ வந்து நம்ம மிக்சி ஜாரில் அடித்த அந்த பர்பியை வந்து போட்டுக்கலாம். இப்போ ஒன்று போல் நல்லா கிண்டி விட்டுக்கலாம். 4 டீஸ்பூன் வந்து சர்க்கரை போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ வெண்ணிலா எசன்ஸ் எடுத்துக்கோங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. இப்போ அதை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்து இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் டம்ளர் எடுத்துக்கோங்க. டம்ளரில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி அது மேலே ஒரு கவர் போட்டு லப்பர் பேண்டை வச்சு நல்லா கெட்டி வச்சுருக்கேன். இப்போ கத்தியை வச்சு கொஞ்சமாக கீறிக்கோங்க. அதில் வந்து குச்சியை சொருகி வச்சுக்கோங்க. ஃப்ரீசரில் 8 மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து குல்பி ஐஸு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு கிளாஸில் தண்ணி வச்சுக்கோங்க. அந்த 2 செகண்டு அதில் வச்சு எடுத்துக்கோங்க. பார்பி குல்பி ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.